முப்பத்தி ஐந்து வயது முடிந்திருக்கும் உமாவிற்கு பக்கத்து வீட்டு கமலம் மூலமாக ஒரு நல்ல வரன் வந்திருக்கிறது. பெயர் விஸ்வம். கல்லூரியில் விரிவுரையாளராக இருக்கிறாராம். வயது நாற்பது ஆகிறதென்று அம்மா வந்து சொன்னதும் உமாவின் நெஞ்சிற்குள் சின்னதாய் ஒரு சந்தோஷம் தலை காட்டியது. எல்லா பெண்களையும் போல அவளுக்கும் இருபது வயதில் கல்யாண ஆசைகள் விதவிதமாக வண்ணம் காட்டிய போது படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருந்த தம்பி சேகர் தனக்கு பின்னே கல்யாணத்திற்காக காத்திருக்கும் தங்கைகளான கௌரி, நீலா சர்க்கரை நோயையும் முட்டி வலியையும் தனக்குள் வைத்துக் கொண்டு இரண்டாயிரம் ரூபாய் மாத்திரைகளில் தன் வாழ்நாளை கழிக்கும் அம்மா என்று அவளுக்கான கடமைகள் நிறையவே இருந்தன. அதனால் கல்யாண ஆசையை அவள் பிறருக்கு தெரியாமல் தனக்குள்ளேயே அடக்கிக் கொண்டாள். இப்போது அத்தை கமலம் கொண்டு வந்த வரத்தால் இத்தனை நாளும் இதயத்தின் அடியில் கிடந்த ஆசையின் விதைகள் இப்போது கிளர்ந்தெழுகிறதோ என்று நினைத்தவளுக்கு தன் தம்பியான சேகர் மீதுதான் இரக்கம் பொங்கியது. அவன்தான் இவளுக்கு கல்யாணம் முடித்து வைக்க வேண்டும் என்று துடிக்கிறான். எங்கேயாவது ஒரு மாப்பிள்ளை இவள் வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறானாம் என்று கேள்விப்பட்டால் போதும், உடனே லீவ் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை பற்றி விசாரித்தவாறு ஓடுவான். ஆனால் வரும்போது ஏதாவது ஒரு பொருத்தமில்லை என்று முகம் கொராவி வருவான். உமாவின் செவியோரத்தில் இப்போது நரைகள் கூட விழுந்து விட்டன. ஆனாலும் அவன் ஓடிக்கொண்டுதான் இருந்தான். இந்த வயசுக்கு பிறகு இனிமேல் எதுக்குடா எனக்கு கல்யாணம் என்று சொன்னால், பேசாம இருக்கா, நீ எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்க, அதுக்கு பதிலா நாங்க உனக்கு கல்யாணம் செஞ்சு பாக்குறதான் அழகு, என் கடமையும் கூட என்பான். நிஜமாகவே உமாவிற்கு இருபது வயது ஆன போது ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாள். அவள் அதிர்ஷ்டமோ என்னமோ அப்போதே அவளுக்கு இருபதாயிரம் சம்பளம் கிடைத்தது. தம்பியை நன்றாக படிக்க வைத்து வேலைக்கு சேர்த்தாள். இரண்டு தங்கைகளுக்கும் சீர்வரிசை செய்து உத்தியோகத்தில் இருப்பவர்களை பார்த்து கல்யாணம் முடித்து வைத்தாள். சிறுக சிறுக சேமித்து ஓர் ஆறு சென்ட் நிலம் வாங்கி லோன் போட்டு மாடியும் கீழ்த்தளமுமாக வீடு கட்டி முடித்த போது எல்லோரும் அவளை தூக்கி தலையில் வைத்து கொண்டாடினார்கள். அதிலும் மாடியில் தம்பி தங்கைகளுக்கான எல்லா வசதிகளோடு மூன்று அறைகளை கட்டி அவர்களை அவள் தன்னுடனேயே வைத்துக் கொண்ட போது அவள் அம்மா சிவகாமியின் உடம்பில் இருந்த அத்தனை நோயும் குறைந்து விட்டாற் போல் இருந்தது. குடுகுடுவென்று மாடிக்கும் கீழேயுமாக ஏறி இறங்கினாள். இதோ எப்போது வரை எல்லோரும் ஒரே குடும்பமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டிலேயே உமாதான் ஐம்பதாயிரம் வரை சம்பளம் வாங்குகிறாள். தம்பியும் தங்கை புருஷன்களும் தங்கள் பங்குக்கென்று வீட்டு செலவுக்காக பணம் கொடுக்க முன்வந்த போது உமா வாங்க மறுத்துவிட்டாள். நான் தனிக்கட்ட ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறேன், அதை சேர்த்து வச்சு என்னதான் நான் செய்ய போறேன்? நீங்கெல்லாம் ஆணும் பெண்ணுமாக இரண்டு இரண்டு பிள்ளைகள் வைத்திருக்கிறீர்கள், அவர்களுக்கு சேர்த்து வையுங்கள், இப்போதைக்கு எல்லா செலவும் என் செலவாய் இருக்கட்டும் என்று சொன்னதோடு தனக்கென்று ஒரு வாழ்வு இருப்பதையே உமா மறந்துவிட்டாள். இந்த நேரத்தில் தான் இவளைப் போலவே தம்பி தங்கை அம்மா அப்பா என்று எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு இப்போது ஒண்டியாய் நிற்கும் விஸ்வம் தன் வாழ்க்கை துணைக்காக உமாவை தேர்ந்தெடுத்திருக்கிறான். விஸ்வம் தனக்கு தெரிந்த ஆள் மூலமாக உமாவை பெண் கேட்டு அனுப்பிய போது ஊர் ஊராய் அக்காவிற்கு மாப்பிள்ளை தேடி அலைகிறேன் என்று சொன்ன சேகர் விசுவத்தை மாப்பிள்ளையாக ஏற்க மறுத்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மகனின் விடாப்பிடியான மறுப்பை நினைக்கையில் சிவகாமிக்கு ஆச்சரியமாய் இருந்தது. ஏண்டா சேகர், அக்காவுக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு ராவும் பகலும் தீவிரமா அலைஞ்ச நீ இப்ப வீடு தேடி வந்திருக்க மாப்பிள்ளை ஏண்டா வேண்டான்னு சொல்ற என்று அவன் அம்மா கேட்டபோது சேகர் சிடுசிடுத்தான். போமா, இத்தனை வயசு வரைக்கும் ஒருத்தன் கல்யாணம் முடிக்காம இருக்கான்னா ஒண்ணு அவனுக்கு ஏதாவது நோய் இருக்கணும், இல்லாட்டி அவன் மோசமானவனா இருக்கணும் என்றான். அப்போ உன் அக்கா உமாவுக்கு கூட தான் இத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகல, அப்ப அவளும் மோசமானவளா இல்ல அவளுக்கும் ஏதாவது நோய் இருக்கா என்று சிவகாமி கேட்டதும் சேகருக்கு வந்த கோபத்தில் அவன் முகம் தீக்கணனாய் கனன்றது. நீ சும்மா இருமா, உனக்கு ஒன்னும் தெரியாது. ஆம்பளைங்க வாழ்க்கை வேற, பொம்பளைங்க வாழ்க்கை வேற. இந்த விஸ்வம் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர வேண்டாம், உமாவுக்கு கல்யாணம் தானே முடிக்கணும், நீ பேசாம இரு, நானே அதுக்கான முயற்சி செய்யறேன். அதுவும் இல்லாம செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். ஏண்டா இந்த விஸ்வத்துக்கு என்ன குறை? கல்லூரியில விரிவுரையாளரா இருக்கார், மாமியா அது இதுன்னு எந்த பிக்கல் பிடுங்களும் இல்ல. உமாவும் அவரை ரொம்ப விரும்புறா. விரும்புறான்னு எப்படி சொல்ற? அவனை உமாவுக்கு தெரியுமா? இரண்டு நாளைக்கு முன்னால விஸ்வமே உமாவை பார்க்க அவளோட ஆபீஸ்க்கு போய் தன்னை பத்தின எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோ. ஏன் ஓ அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா? இந்த ராஸ்கல் எனக்கு தெரியாம எப்படி என் அக்காவை சந்திக்கலாம்? இதுல என்னடா தப்பு இருக்கு? அதான் உமா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாளே என்று சிவகாமி சொல்லவும், அப்ப நீயே இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிரு, என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சேகர் மடமடவென்று மாடிக்கு போக சிவகாமி மகனை அதிசயமாய் பார்த்து கொண்டிருந்தாள். மறுநாள் விஸ்வம் உமாவை தேடி வந்த போது அவளுக்கும் வெக்கம் பிடுங்கியது. ஏதேது கல்யாணத்திற்குள் நிறைய தடவை தேடி வந்துருவார் போல இருக்கே என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கையில் விஸ்வம் இவள் எதிரில் வந்து நின்றான். அவன் முகம் கனன்று கிடந்தது. இதோ பாருங்க மிஸ் உமா, உங்களை நான் கல்யாணத்துக்காக கட்டாயப்படுத்தல. ஆனா உங்க தம்பி சேகர் நாலு பேரை கூட்டிட்டு நான் சாப்பிடும் மெஸ்ஸுக்கு வந்து கண்ணா பின்னான்னு பேசி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போறாரு. இதெல்லாம் நல்லா இல்ல, சொல்லி வைங்க என்றவன் விருட்டென்று வெளியேறினான். உமாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன் தம்பியா இப்படி செய்தான் என்று நினைத்தவளுக்கு அதற்கு மேல் ஆபீஸில் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. அப்போதே லீவிற்கு சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டாள். அவள் வீட்டிற்குள் நுழைந்த போது அம்மாவை காணோம். சேகரின் சத்தம்தான் வீடு முழுக்க கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த உமாவுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க நான் என்ன இழிச்சவாயனா? அப்படி முடிச்சு வச்சா நாளைக்கே இவன் புருஷ வீட்டுக்கு போயிருவா. அவ கூடவே ஐம்பதாயிரம் சம்பளமும் போயிரும். பிறகு இந்த வீட்டு செலவையும் நோயோட கிடக்கிற அம்மாவையும் யார் பாக்குறது? இவளுக்கு நாற்பது வயசு ஆகிற வரைக்கும் மாப்பிள்ளை பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்லிட்டு பிறகு விட்டுற வேண்டியதுதான். எப்படி இருக்கு என் ஐடியா என்று அவன் தன் தங்கைகளிடம் கேட்டுக்கொண்டிருக்க, ரொம்ப நல்லா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்து உமாவை கண்டதும் அதிர்ச்சியான சேகர் அப்படியே உறைந்து போனான். சேகர், உன்னோட இந்த நடிப்பு தெரியாம உன் மேல நான் உயிரையே வச்சிருந்தேன். அது மட்டுமா, இந்த வீட்டையே உன் பெயருக்கு எழுதி வச்சுட்டு நானும் உன் கூடவே இருக்கணும்னு முடிவு பண்ணினேன். ஆனா இனி அது முடியாது. இன்னும் ஒரு மாசத்துல நீ வீட்டை காலி பண்ணுற. அம்மா இறப்புக்கு கூட நீ இங்க வரக்கூடாது.
அப்படியே வந்தாலும் ஒரு பெண் வேஷம் போட்டுக்கிட்டு தான் நீ உட்கார்ந்துருக்கணும். குடும்பத்துக்கு ஒரு ஆம்பளையா எதுவுமே செய்யாத உனக்கு இதுதான் தண்டனை என்ற உமா தன் வக்கீலுக்கான தொலைபேசி நம்பரை அழுத்தினாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவனுக்கு ரெண்டு அக்கா மாருக, ஒரு தங்கச்சி ஒரு தம்பி. அப்பா சிகரெட் குடிச்சதால போய் சேர்ந்துட்டாரு மாரடைப்புல. இவனை தவிர மீதி எல்லாருக்கும் கல்யாணமாகி வெளியூர் போயிட்டாங்க. இம்பட்டுக்கும் இவன் தான் எல்லாத்துக்கும் மூத்தவன். ஆனா கல்யாணம் பண்ணிக்கல, குடும்பத்தை கரை சேர்க்க. அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மாவும் இவனும் தனியா பொழப்ப ஓட்டுனாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து பாத்துட்டு போவாங்க. இவனை அம்மா நல்லா இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவு கவனிச்சிச்சு. அது அடிக்கடி சொல்லும், நான் இருக்கிற வரைக்கும் உன்னை பாத்துக்குவேன், அப்புறம் யாரு கவனிக்க போறாங்களோன்னு கவலையா சொல்லும். அப்ப எல்லாம் அவன் சொல்லுவான், அதெல்லாம் சமாளிப்பேன்னு. இப்படித்தான் போய்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியாம போச்சு. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுனா. அவங்க ரொம்ப சிரமப்பட்டு உசுர காப்பாத்துனாங்க. ஆனா என்ன, அம்மாவுக்கு ஒரு கையும் காலும் வரல, வாய் கோணிக்குச்சு. பார்க்கின்சன் வியாதின்னு சொன்னாரு. இங்க வைத்தியம் முடிஞ்சிருச்சு, வீட்டுல கொண்டு போய் பாத்துக்கங்க, பிசியோதெரப்பி வச்சு முயற்சி பண்ணலாம், சமாளிச்சு நடக்க சொல்லுங்கன்னாரு. வீட்டுக்கு கொண்டாந்தாச்சு. பெரும்பாலும் படுக்கதான், அப்ப அப்ப கொஞ்சம் நடக்க வைக்கன்னு அவன் கவனிச்சுக்கிட்டான். நல்லா இருந்த வரைக்கும் அம்மா சமைச்சா. இப்போ அதுவும் அவனுக்கு வந்து சேர்ந்தது. முகம் சுளிக்காம செய்ய ஆரம்பிச்சான். பாக்குறவங்க ஒரு கல்யாண காட்சி ஆயிருந்தா சாப்பாடாவது சமைப்பாளே வந்தவன்னு ஆதங்கப்பட்டாங்க. அதுக்கு அடுத்த இடியும் விழுந்துச்சு. அம்மா கக்கூஸ்ல வழுக்கி விட்டு விழுந்துட்டாங்க. இடுப்பு எலும்பு சேதமா போச்சு, காலும் உடஞ்சு போச்சு. அதுக்கு கட்டு போட்டு இருந்தாங்க. படுக்கையை விட்டு அசைய முடியல, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போக முடியல, ரொம்ப சிரமமா போச்சு. இப்ப எல்லாம் படுக்கையிலேன்னு ஆகி போச்சு. தினம் இதை சமாளிக்கிறதும் அவனுக்கு வந்து சேர்ந்துச்சு. அப்ப அவங்களால அவசரத்துக்கு போக முடியல. பகல்ல துணிய கிணிய வச்சு சமாளிச்சான். அதை அலசி காய போட்டு ஓட்டுனான். ஆனா ராத்திரியில என்ன பண்றதுன்னு தெரியல அதை சமாளிக்க. அம்மா பக்கத்துல ஒரு மணியை செட்டப் பண்ணினான். அவசரம்னா அதை அம்மா அடிக்கிற மாதிரி வேலை செய்யற கை பக்கம் வச்சான். சில நேரம் அது சரியா போச்சு. ஆனா பல நேரம் படுக்கையில போற மாதிரி ஆகி போச்சு. அம்மா கண்ணு கலங்குனாங்க. ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு இப்படி சோதனையை கொடுத்துட்டேனே, ஆண்டவன் என்ன சீக்கிரமே கூப்பிட்டுக்கணும்னு அழுதாங்க. அப்ப அம்மா கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு சொன்னான், நான் குழந்தையா இருக்கிறப்ப நீ இதெல்லாம் நீ எனக்கு செஞ்ச, இப்ப நீ என்னோட மக, உனக்கு நான் செய்யறேன், என்னோட குழந்தம்மா நீனா. அவனுக்கும் கண்ணு கலங்குச்சு. கடவுள் சோதனையை நிறுத்தல, இன்னும் அதிகமாக்குனாரு. அம்மாவுக்கு திடீர்னு உதரப்போக்கும் வந்துடுச்சு. இப்ப அவங்க வாயை விட்டு அழுதுட்டாங்க. கடவுளே, இப்ப என்ன கொடுமையான சோதனை, இப்படி பண்ணிட்டியேன்னு அழுதாங்க. அப்ப நர்சம்மா ஒண்ணு பக்கத்து வீட்டுல இருக்கிறது உதவிக்கு வந்துச்சு. அது சொல்லுச்சு, இப்பெல்லாம் எல்லாத்துக்குமே பேடு வந்துச்சு, மொத்தமா வாங்கி வச்சுக்கங்க, துவைச்சு காய போட வேண்டிய அவசியம் இல்ல, சிரமம் குறையும்னு சொல்லுச்சு. தேவைப்படும் போது கூப்பிடுங்க, நான் உதவி செய்யறேன்னு. அப்பப்ப உதவிக்கு வந்துச்சு. ஆனாலும் பேடு வச்சு மாத்துற வேலையும் குளிப்பாட்டுற வேலையும் அப்பப்ப கழுவி விடுற வேலையும் அவனே செஞ்சான். அம்மா அப்ப எல்லாம் அழுகும். அம்மா, இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, இது சுமை இல்ல, வரோம், நீ வருத்தப்படாதான்னா. இன்னும் சோதனை வந்துச்சு. வெளியே போகிறதுல சிக்கலாச்சு. அதனால இனிமா கொடுத்தா தான் வெளியே போகிற நிலைமையாகி போச்சு. தினம் அம்மாவுக்கு இனிமா கொடுத்து வெளியே போக வச்சான். நர்சம்மாவே ஒரு நாள் அழுதுட்டாங்க.
அண்ணன் உங்களை கடவுளுக்கு மேல வச்சு பாக்குறேன், எப்படி இப்படியெல்லாம் இருக்கீங்கன்னாங்க. அப்பா அவன் சொன்னான், நான் பிறக்கும் போது சப்பானியா பிறந்தேன். எட்டு வயசு வர நடக்கல. அப்ப எல்லாம் ஒரே இடத்துல ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிடுவேன். அம்மா முகம் சுளிக்காம சுத்தம் பண்ணுவா. நான் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போன டவுசர் அலசி காய வைப்பாங்க. அப்ப காசெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. பயங்கரமா நாத்தம் அடிக்கும். அதை முகம் சுளிக்காம செய்வாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க திட்டுவாங்க. காய போடும்போது அதையும் தாங்கிக்கிட்டாங்க. அப்பெல்லாம் நான் நினைச்சுக்குவேன், அடுத்த ஜென்மத்துல நான் அம்மாவாகி எனக்கு மகனா அம்மா பிறக்கணும், நான் அதுக்கு இதெல்லாம் செய்யணும்னு. கடவுள் உனக்கும் உங்க அம்மாவுக்கும் எதுக்குடா இன்னொரு ஜென்மம், இந்த ஜென்மத்துல தாரேன்னு கொடுத்திருக்காரு, அதை சரியா செய்யணும். ஆண்டவன் அதுக்குண்டான மனோபலத்தை எனக்கு கொடுக்கணும்னு கண்ணுல கண்ணீர் ஊத்த சொன்னான். கேட்ட நரசம்மா கண்ணுலயும் தண்ணீர் ஊத்துச்சு. அப்ப அம்மா கேவி கேவி அழுகிற சத்தம் ரெண்டு பேரையும் உலுக்கிடுச்சு. அம்மா அப்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிச்சு, இந்த ஜென்மம் போதும், சீக்கிரம் என்ன அழைச்சுக்க, என் மகன் படுற பாட்டை என்னால தாங்க முடியல கடவுளேன்னு. அப்ப அவங்க கண்ணுல இருந்து நீர் வழிஞ்சிச்சு. மகன் பார்த்துட்டு கேட்டான், ஏம்மா அழுகிறன்னு? அம்மா சொல்லுச்சு, நான் சீக்கிரம் போயிடணும்டா, உன் சிரமம் என்னால தாங்க முடியலன்னு. அதை கேட்டு மகன் அம்மா வாய பொத்துனான். நீ தான் இப்ப என் உலகம், நீயும் போயிட்டா எனக்கு யாரும் இல்ல, எனக்கு இது சிரமமே இல்ல, பாக்கியம்னா. அப்ப அவன் அம்மாவோட முகத்தோட தன்னோட முகத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு சொன்னான், அம்மா நீ என் மகள்னு. அம்மா கண்ணுல வார தண்ணிய நிப்பாட்ட முடியல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வரது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.